திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளையில் உள்ள வி.வி. பொறியியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. திசையன்விளை வி.வி. பொறியியல் கல்லூரியில் மாணவ மாணவிகளும் பேராசிரியர்களும் சேர்ந்து பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். கல்லூரி வளாகத்தில் மண்பானையில் சமத்துவ பொங்கல் வைத்து பாரம்பரிய முறையில் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதையடுத்து மாணவ மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி பணியாளர்களுக்கான போட்டிகளும் நடத்தப்பட்டன. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்களுக்கு கல்லூரி முதல்வர் முனைவர் KA Saji பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். இது தங்களுக்கு மறக்க முடியாத இனிய அனுபவம் என மாணவ மாணவியர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இங்கே விவி காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. தமிழ்நாட்டோட பாரம்பரியமான சாரீ, வேட்டி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பசங்களுக்கு வந்து பானை உடைத்தல் அப்புறமே நிறைய நிறைய போட்டி வச்சாங்க. பொண்ணுங்களுக்கு வந்து கோல போட்டி அந்த மாதிரி நிறைய வச்சாங்க.
இப்போ வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நல்லா பொங்கல் வைக்கிறாங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். காலேஜோட இது வந்து நல்லா ஜாலியாக போயிட்டு இருக்கு. பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.